Om Agastheeswaraya Namaha. Om Agastheeswaraya Namaha. Om Agastheeswaraya Namaha.
தசமகா வித்தையில் 5வது நிலையினுடைய பைரவி என்ற திரிபுர பைரவின்னு இதுக்கு பேர். சாதா பைரவி இல்லை, திரிபுர பைரவி. இந்த பைரவினுடைய சக்தி என்பது பரவாக்ரூபமாக, பரன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக ஆற்றல் ஒரு வாக் ரூப சக்தியாக, அதி தீவிரமான முதன்மை சக்தியாக நம்மளுடைய மூலாதாரம் எனும் அந்த கீழே இருக்கக்கூடிய சக்கரத்தில் அமைந்துள்ளது. இப்போ முதல் சக்கரம் நமக்கு என்ன இருக்கு? கீழே மூலாதாரத்தில் இருக்கக்கூடியதான் திரிபுர பைரவி. அப்போ மூலாதார சக்தி இந்த திரிபுர பைரவியை தான் நாம் என்ன செய்கிறோம்? வாலை என்று சொல்லப்படுது. சித்தர்கள் இதுக்கு பேர் வாலைத்தாய் அப்படின்னு வச்சிருக்காங்க. இந்த சக்தி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லக்கூடியதுல மூலா தாரைக நிலமயா வன்கி மண்டல வாசினி அப்படிங்கிற பேரை குறிப்பிட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, இந்த நாமம் எல்லாம் யாரை சொல்லுது அப்படின்னா திரிபுர பைரவினுடைய தேவியை தான் அதில் குறிப்பிடுது. இந்த மூலாதாரத்தில் அக்கினி என்ற முக்கோணத்தில் திரிபுர பைரவியாகவும், இதை ஹிருதயத்தில் வரும்போது அது சூரிய மண்டலம், இங்கிருந்து அநாத சக்கரத்தில் இருக்கக்கூடிய தன்மை தான் நாம் புவனேஸ்வரியாகவும், இதே இது சகசிராதலத்தில் அது போகும்போது அது சந்திர மண்டலமாகவும் திரிபுர சுந்தரியாகவும் இப்படி வெவ்வேறு பேர்களில் இது விளங்குது. இது மூலாதாரத்தில் இருக்கும்போது திரிபுர பைரவி. இந்த சக்தி அநாத சக்கரத்தில் வரும்போது இது சூரிய மண்டல சக்தி, இது உச்சிக்கு வரும்போது சந்திர மண்டல சக்தி. அதனால தான் சிவன் என்ன பண்றாரு, ஒரு பிறையை வச்சிருக்காரு. இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி மேலே சந்திர மண்டல சக்தியாக வருது. குளிர்ந்த நிலையில் அந்த தூய உஷ்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது குளிர்ச்சி தன்மையாக வரும். அப்போ மேலே போக போக குளிர் ஹிமாலயத்தை கைலாசத்தை ஏன் சொல்கிறோன்னா, நம்ம உடம்புல மேலே வர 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 தலைக்கு வரும்போது குளிர்ச்சி தன்மையாக அந்த சக்தி மாற்றம் அடைகிறது.
அப்போ பிறை வச்சிருக்க காரணம், நிலாவை ஒரு வச்சிருக்க காரணம்னா சூரிய மண்டலம் என்று சூரிய சக்தியாக அது மாறி அது சந்திர சக்தியாட்டு மாறிடுது. இந்த பைரவி என்று சொல்லக்கூடிய சக்தி அக்னியாக மூலாதாரத்தில் இருந்து அநாகத்தில் அது சூரிய சக்தியாக வந்து தலையில வந்து நிலைநிறுத்தும் போது அது லலிதாம்பிகை என்ற நிலையில வரும்போது இந்த சக்தியே சந்திர மண்டல சக்தியாக, குளிர்ந்த சக்தியாக மாறுது. இந்த பைரவி தேவியைத்தான் அக்கினி என்றும், அப்போ மூன்று தீ இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மூன்று தீ என்ன? ஒன்று அக்கினி, சூரிய அக்கினி, சந்திர அக்கினி. அப்போ அக்கினி கலை, சூரிய கலை, சந்திர கலை. அப்போ மூன்று கலையும் மூன்று தீயும் சேர்ந்து தான் மேலே வந்து அதுக்கு பேர் முக்தி. அப்போ இந்த பைரவி சொல்லக்கூடிய திரிபுர பைரவியக்கு இன்னொரு பேர் தான் நாம் வணங்கக்கூடிய துர்க்கை. உங்கள் ஏரியா நிறைய துர்க்கை கோயில்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த துர்க்கைங்கிறது என்ன? உங்கள் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்தியை தான் துர்க்கையாட்டு வழிபடுதும். இந்த திரிபுர சுந்தரியும் திரிபுர பைரவி என்று சொல்லக்கூடியதும் அநாத சக்கரத்தில் ஏற்படும் போது அவங்க வந்து பரஸ்பரமாக ஒன்றோடு இணைந்து பிரதிபலிக்கும் போது பிரதிபிம்பங்களாக மாறுறாங்க. இந்த ரெண்டு சக்தி ஒன்றா சேர்ந்து தான் அநாத சக்கரத்தில் ஒரு பிரதிபலிப்பை உருவாக்குது. அப்போ மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய பைரவி என்று சொல்லக்கூடிய குண்டலினி. இப்போ குண்டலினினா எதுன்னா பைரவி என்ற இந்த திரிபுர பைரவியை தான் நாம் குண்டலினி சக்தி என்றும், இந்த குண்டலினி சக்தியாக இருக்கக்கூடிய திரிபுர பைரவியை தான் சகசிராதலம் என்று சொல்லக்கூடிய அந்த சுந்தரியிடம், யாரு? திரிபுர சுந்தரியிடம் யார் கொண்டு போய் சேர்க்கிறாங்க? இந்த திரிபுர பைரவி தான் உங்க தலை உச்சிக்கு கொண்டு சேர்க்கிறா. உச்சியில போய் சேர்ந்து அங்க இருந்து அது திருப்தி அடைந்து பூரண நிலையில் தலையில போய் சேர்ந்து அதே சக்தி மீண்டும் கீழ் நோக்கி மறுபடியும் உங்களுடைய மூலாதாரத்தை வந்து அடையும். இப்படி கீழே இருந்து அந்த பைரவி எனும் சக்தி ஏவப்பட்டு அது உச்சியில சென்று பூரண நிலையில் நின்று மறுபடியும் அது சகசிராதளம் வந்து அதை பூரணமாக உங்களுடைய மூலாதாரத்தை வந்து நிலை நிற்க செய்யும். அப்போ எதுக்காக நம்ம வாசி கிரியாவை ஏன் மேலே ஏற்றி இறக்குறோம் அப்படின்னா, இந்த பைரவி சக்தியை நாம இந்த பைரவி சக்தியாக வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம தான் என்ன பண்ணோம், அதுக்கு எஃபர்ட்டை கொடுத்து அந்த சக்தியை மேல் நோக்கி கொண்டுட்டு வந்து அந்த சக்தி தான் ஒவ்வொரு நிலையாக மாற்றம் அடைந்து தலை உச்சியில் என்னவா மாறுது? திரிபுர சுந்தரியாக மாற்றமடையுது. இப்படி மேலும் கீழுமாக அந்த சக்தி பூரணமாக சென்று வரக்கூடிய அந்த பாதையை நாம் எப்பவுமே என்ன செஞ்சிருப்பாங்க, முழுமையாக இயக்க வைப்பது தான் வாசி கிரியா யோகத்தினுடைய அடிப்படையான இறுதியான ஆழமான ஒரு நிலையை நாம் பெறுவது. இப்படி நாம் தலையில ஏற்றி இறக்கி இந்த சக்தி வரும்போது ஏற்படக்கூடிய ஒரு அமிர்த சக்தியை தான் சோமரசம் என்று பெயர். சகஸ்ராரத்துக்கு பெயர் தான் சோம மண்டலம். அப்போ மூலாதாரம் என்பது அக்கினி மண்டலம். அப்போ இங்க இருக்கக்கூடிய அக்னி மண்டலம் என்ன செய்யுது? மேலே இந்த சோம மண்டலம் என்று சொல்லக்கூடிய உச்சியினுடையில அது சேரும்போது இந்த சுசுமுனை பாதை வழியாக நாம் நம்முடைய வாசி எனும் பிராணசக்தியை மேலும் கீழுமாக. அப்போ பிராணன்னா யாரு? காளி. காளி பிராணனா இருக்கு. அக்னி திரிபுர பைரவியா இருக்குது. சூரிய சக்தி அநாகத்தில் இருக்குது. சந்திர சக்தியாக உச்சியில் திரிபுர சுந்தரியா இருக்குது. இப்படி இங்கே மேலும் கீழுமாக நாம் கொண்டு போகிறது இந்த சக்தியை மேலே கொண்டு போய் கீழே கொண்டு போய் மீண்டும் மீண்டும் அந்த சக்தியை பூரணமான நிலையில் நிலைநிறுத்துவதற்கு நாம் என்ன செய்கிறோம்? இப்போ நீங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வளரணும்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம கை கால் நல்லா ஓடணும், நடக்கணும், ஏதாவது ஒன்றில் தொங்கணும், இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ மேலும் கீழுமா குதித்தல் இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுவாங்க? அந்த கால்கள் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வளர்ச்சி அடைஞ்சு உறுதி அடையணும், வளர்ச்சி அடையணும். அப்போ நம்மளுடைய பிராணன் இந்த பைரவி என்று சொல்லக்கூடிய திரிபுர பைரவி என்ற மூலாதாரத்திலே தங்கி நிற்குது. அப்போ இதை நம்ம மேலே நீட்டி கீழே நீட்டி, மேலே எடுக்கிறதும் நீட்டுறது தான், கீழே இறக்குறதும் நீட்டுறது தான். அப்போ மேலே நீட்டி கீழே நீட்டி இப்படி இந்த சக்தியை நீட்டி நீட்டி நம்ம என்ன பண்ணுறோம்? அதை வளர்ச்சி அடை செய்கிறோம். அப்போ குறிப்பிட்ட வளர்ச்சி வந்த பிறகு இனி என்ன வேண்டியதில்லை, அதுக்கப்புறம் அது கட்டையாக போகிறதில்லை. யாருமே குறிப்பிட்ட வளர்ச்சியை நல்ல அவங்களுடைய உடல் அசைவு கொடுத்து வளர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் என்ன செய்ய போகிறதில்ல, கட்டையாக போகிறதில்ல, அது நிலைநிறுத்தப்படுது. இதே போல தான் இந்த சக்தியை நம்ம மேலும் கீழுமாக நீட்டி எடுத்து இந்த சக்தியை அங்கே நிலைநிறுத்துறதுக்கு பேர் தான் சோம யாகம் என்று இதுக்கு பேர்.
நிறைய இடத்துல சொல்லுவாங்களே, சோம யாகம் நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த சக்தியை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய வாசி கிரியா யோகத்தை செய்கிறோன்னு தான் அதுக்கு பேர். அதை செய்கிறது தான் அந்த யாகத்துக்கான பேர். சோம யாகம் அப்படிங்கிற பேர். வாசிய தன்னுடைய சக்தியை ஒவ்வொருத்தரும் மேலும் கீழுமாக கொண்டு சென்று வருவதே சோமயாகம். இந்த தேவியை நாம் உபாசனை செய்யும் போது, இந்த சக்தியை நாம் உபாசனை மூலாதாரத்தில் நினைவு கொடுத்து நீங்கள் செய்கிறது தான் உங்கள் முதல் நாதமாக வண்டு நாதத்தை நாம் கேட்குறோம். அப்போ வண்டு நாதம் இந்த தேவி மூலமாக உபாசனை செய்தால் உங்களுக்குள்ளே எப்போவுமே அந்த நாதத்தை நீங்கள் கேட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த தேவியை உபாசனை செய்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் பலவிதமான தேவி உபாசனை பண்ணுவாங்க. யோகத்தில் செய்யக்கூடிய தேவி உபாசனையும் விஷ்ணு மாயா என்று சொல்லக்கூடிய தேவியாக ரெண்டு நிலை இந்த சக்தி பிரியப்படுது. ஏற்கனவே சொன்னேன், ஒன்று யோக மாயா, இன்னொன்று விஷ்ணு மாயா. இப்போ விஷ்ணு மாயா சக்தி எப்படி போகுது? உலக ரீதியான இன்பங்களில் உருவத்தை கொடுத்து அந்த உருவ ரீதியாக அந்த சக்தியை உபாசனை பண்ணுறோம். யோக மாயா யோக நிலையில் அதை எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா நாதமாக உபாசனை பண்ணுது. எல்லாம் உங்களுக்குள்ள அந்த சக்தியாக இருக்கக்கூடிய தேவியாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை நாத வடிவில் தான் அது வருது. ஏன்னா பிரபஞ்சத்தில் முழுமையாக விரிந்து இருக்கும்போது அது ஓங்காரமாக பிரணவமாக இருக்குது. உடலுக்குள்ளேயும் அதே ஓங்காரமாக பிரணவமாக சுருங்கி இருக்குது. இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ உடலுக்குள்ளே சுருங்கி இருக்குது, நம்ம என்ன செய்கிறோம்? வெளிப்படுறோம், நல்ல விரிவடைய செய்கிறோம். அப்போந்தான் நம்ம சக்தி மேல் நோக்கி வருதும். அப்போ அப்படி அந்த தேவி உபாசனை நீங்கள் பம்பிள் பீன் சவுண்டில் கேட்டு வந்தால் நீங்கள் திரிபுர பைரவியை உபாசனை பண்ணுறீங்க. அப்படி திரிபுர பைரவி செய்யும்போது தன லாபம், தனம் எங்கே உள்ளது? இந்த மண் சம்பந்தமான பஞ்சபூத தொடர்பில் உள்ளது தான் அந்த மூலாதாரம். அப்போ தனத்தினால உங்களுக்கு சகல சம்பத்துகளும் எல்லா விதமான இதுவும் இந்த லௌகீக வாழ்க்கையும் நீங்கள் பூரணமாக அதை நீங்கள் உட்கொண்டு உட்கொண்டு அதில் ஒரு தெளிந்த நிலை வரும். எப்போ யோக மார்க்கத்தை வந்தபோது தான் உங்களுக்கு தெளிவு வரும். இதே சக்தி மார்க்கத்தை நீங்கள் மாயா சக்தியாக இது நீங்கள் உபாசனை பண்ணேன்னா உங்களுக்கு இன்னும் அந்த உலக ரீதியான இன்பத்தை பெருக்கணும்னு தான் எண்ணம் வருமே தவிர நீங்கள் அனுபவிக்கணுங்கிற எண்ணம் வராது. நீங்கள் பெருக்குவீங்க, ஆனால் முழுமையாக அதை அனுபவிக்க போகிறதில்ல.
நாம் சாஸ்திரப்படி அல்லது நாம் தந்திரா விதிப்படி இந்த வழிகளை நாம் செய்துட்டு வரும்போது என்ன வரும்? எல்லா சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சுகத்தினுடைய ரியாலிட்டி உணர்ந்து அதில் ஞானத்துக்கு நீங்கள் போக முடியாது. அந்த சுகத்தை மீண்டும் மீண்டும் பெருக்கிக்கிட்டே இருப்பீங்க. இது விஷ்ணு நிலை, விஷ்ணு மாயா சக்தின்னு இதுக்கு பேர். நீங்கள் யோக மாயில வரும்போது நீங்கள் தாந்திரிக் மெத்தடு செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் யோக நிலையில் அதை உபாசனை பண்ணணும். யோக உபாசனை பண்ணும்போது அதனுடைய சூஷ்ம நிலையாக இருக்கக்கூடிய நாத உபாசனைக்கு வருவீங்க. அப்போ மூலாதாரத்தில் கேட்கக்கூடிய அந்த வண்டு நாதத்தை நீங்கள் உபாசனை பண்ணுறதே எல்லா உபாசனையிலும் உயர்ந்த நிலை. அதுதான் யோக ஞானத்தில் செய்யக்கூடிய உபாசனை. அப்போ இந்த பைரவி நம்ம எப்படி உபாசனை பண்ணுறோம்? உங்களுடைய காதில் வலது அல்லது இடது காதில் நீங்கள் என்ன நாதத்தை கேட்குறீங்களோ அந்த வண்டு நாதத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த திரிபுர பைரவியை உபாசனை செய்யக்கூடியவராக இருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு நாதமும் ஒவ்வொரு தேவிங்கிற சக்தியை நீங்கள் உபாசனை பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த சக்தி இப்படி கேட்க கேட்க உங்களுக்கு எல்லா சுகத்தையும் கொடுக்கும். அந்த சுகத்தில் உங்களுக்கு விழிப்பு நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விழிப்பு நிலை உங்களுக்கு ஞானத்துக்கான விருத்தியை கொடுக்கும். அந்த ஞானத்துக்கான விருத்தி கிடைக்கும் போது இந்த சுகத்தை நான் அனுபவித்தேன், இந்த சுகத்தினுடைய அனுபவத்தினுடைய எண்டில் என்ன இருக்குது, அந்த சுகத்தினுடைய அனுபவத்தை நான் வெளியிலேருந்து அனுபவித்தேன், எனக்குள்ளே தூண்டப்பட்டனால நான் அனுபவித்தேன், இந்த அனுபவம் எனக்கு போதுமானது, இதுக்கு மேலே எனக்கு அனுபவிச்சதோட எனக்கு மோகம் இல்லை, அதன் மேலே ஈர்ப்பு இல்லை, அனுபவிச்சேன் முடித்தேன். ஆனால் இதுக்காக நான் என்ன செய்ய முடியும்? மீண்டும் மீண்டும் அனுபவம் ஒன்று தான். இந்த அனுபவம் எப்போ அனுபவிச்சாலும் அனுபவம் ஒன்று தான். அனுபவத்தில் எந்த மாற்றமும் ஏற்படுறதில்லை. எத்தனை முறை நீங்கள் ஒரு விஷயத்தை அனுபவிச்சாலும் அனுபவம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய தூண்டுதலும் ஆவலுந்தும் தான் நமக்கு மாயைன்னு சொல்லப்படுது யோகத்தில். அப்போ இந்த நிலையில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை அனுபவிப்பீங்க, அதில் ஒரு விழிப்பு நிலை வரும். அந்த விழிப்பு நிலையை நீங்கள் உயர்த்தி வரும்போது அது உங்களுக்கு முக்தி என்று சொல்லக்கூடிய சகசிராதளத்தில் அந்த மூன்று சக்தி மாயையிலிருந்து உங்களை மாற்றி உச்சிக்கு கொண்டு வந்துடும். அப்போ இந்த நாத உபாசனையில் ஒருத்தர் இந்த தசமகா வித்தையை, இதனுடைய தன்மை இன்னொரு பேரில் சொல்லக்கூடிய ஸ்ரீ வித்தையை நாத உபாசனை பண்ணுறதான் நம்மளுடைய சித்தர்களுடைய வழிமுறை, யோகத்தினுடைய வழிமுறை, ஞானத்தினுடைய வழிமுறை.
அப்போ பைரவி என்று சொல்லக்கூடிய நாம் மூலாதாரத்தில் அதை உபாசிக்கும் போது அந்த மூலாதாரமே அதனுடைய உற்பத்தி சக்தி பீடமாக இருக்குது. பைரவின்னு சொல்லக்கூடிய திரிபுர பைரவனுடைய பீடம் எது? மூலாதாரம். அந்த சக்தியை நீங்கள் இந்த நாதத்தின் மூலமாக எடுத்து அதை வீணாக்காம அதை முறையாக நீங்கள் வாசனை செய்தால் ஒரு சாதகன் நிறைய அமானுஷ சக்திகளை அவன் அடைவான். நிறைய பேர் அமானுஷ சக்திக்காக அங்கங்கே சித்தி எல்லாம் பண்ணுறது எதுன்னா இந்த பைரவி என்ற மூலாதார சக்தியை வச்சு தான். யோக நிலையில் உங்களுக்கு சித்தியே கிடையாது, அங்கே எல்லாம் முக்தி தான். சித்தி எப்போ வருது அப்படின்னா இந்த மூலாதாரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியினுடைய அதீதத்தை தான் சித்தி ஆக்குறது. அந்த சித்தியிலேருந்து உங்களுக்கு சித்தி எதை வச்சு பண்ணுறாங்க, எதை வச்சு பண்ண முடியும் அப்படின்னா பஞ்சபூத சக்தியை ஒன்றிணைத்து இருக்கக்கூடிய மூலாதாரத்தில் கிடைக்கக்கூடிய வச்சு தான் சித்தி பண்ண முடியும். சித்தி எப்படி உருவாகுது? ஆசையினால தான் சித்தி உருவாக்கப்படுது. அந்த சக்தியினுடைய தன்மை என்ன? உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசையினால தான் உங்களுக்கு சித்தி உருவாகுது. சித்தி உருவான பிறகு மீண்டும் மீண்டும் ஆசையினாலேயே சித்தியை பயன்படுத்துவாங்க. அதனால தான் ஞான மார்க்கத்தை என்ன பண்ணாங்க, உங்களுக்கு ஞான மார்க்கத்தில் போகணும் என்றால் நீங்கள் சித்தியை விடணும், நீங்கள் முக்தியை பிடிக்கணும். ஏன்னா சித்தியில் நம்ம பெற ஆரம்பிச்சிட்டோம்னா எப்போதுமே அந்த சித்தியை தான் பயன்படுத்துறதுக்கு நமக்கு மனதில் முன்னின்று வந்து நிற்கும். அப்போ சித்தியை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது உங்களுடைய சித்தி எல்லாமே மூலாதாரத்தில் நிலை நின்று தான் நீங்கள் சித்தி பண்ண முடியும். நல்ல தெளிவாக தெரிஞ்சிடுங்க, மூலாதாரத்தை வச்சு தான் நீங்கள் சித்தி பண்ண முடியும். அப்போ ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் சித்தி பண்ணிட்டு இருக்காங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாரு? அவருடைய சக்தி சித்தியாக அது மூலாதாரத்திலே நின்றுவிடும். இப்போ சித்தி எப்போ விடுவாங்கன்னா மேல் நோக்கி போகும்போது, ஞானத்துக்கு போகும்போது சித்தியை விட்டுருவாங்க. எல்லா சித்தர்களும் ஆரம்ப நிலையில தன்னுடைய மூலாதாரத்தை அதீத நிலையில் வளர்க்கும் போது சித்திகள் அவங்களுக்கு தானாகவே அமைஞ்சிருது. அந்த தானாகவே அமைஞ்ச சித்தியை ஒரு குறிப்பிட்ட காலம் செஞ்ச பிறகு குருநாதர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு உபதேசம் கொடுத்துருவாங்க, வழிகாட்டுவாங்க. சித்தியை விடு, முக்தியை நோக்கி போ. சித்தியை காட்டிக்கிட்டு அதில் மயக்கம் கொண்டு இந்த மாயா சக்தியில் நீ விழுந்துராத, சித்தி காட்டத்தை நிப்பாட்டு.
உன்னுடைய சக்தியை பெருக்கி நீ என்ன பண்ணு, மேல் நோக்கி நிலைக்கு போன்னு சொல்லி அவங்களுக்கு வழி காட்டுவாங்க. அப்படி காட்டும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த சித்தர்கள் தன்னுடைய சித்தி நிப்பாட்டிட்டு தன்னுடைய முக்தி நிலையான அந்த சக்தியை மேல் நோக்கி கொண்டு போவதுக்கான வழிகளை தொடர்ந்து அந்த சாதனை மூலமாக பக்தி யோக நிலையை மேலும் பெருக்கி செயல்படுவாங்க. அப்படி இந்த மூலாதாரத்தில் அந்த நாதத்தை உபாசனை செய்து வரக்கூடிய ஒரு சாதகனுக்கு அந்த மூன்று காலத்தையும் அறியக்கூடிய வல்லமை அவனுக்கு கிடைக்கும். முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்படி அந்த சக்தி கிடைச்சாலும் அந்த சக்தியில இருக்கக்கூடிய நியமங்களை கடைபிடித்து பைரவி என்ற அந்த சக்தியினுடைய அருளை பெற்று இக பர, இகம்னா இங்க, பரம்னா மேல, இக பர சுகங்களை பெறலாம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இங்க எங்க மாறுபட்டு போகுதுன்னு பார்த்துக்கிடுங்க. இந்த சக்தியை நல்ல தீவிரமாக்கிட்ட ஒருத்தர் அதுக்கான நியமங்களை என்ன செய்யணும், ஃபாலோ செய்யணும். நியமங்களை ஃபாலோ பண்ண நீங்கள் இகத்துக்குள்ள மட்டும்தான் நீங்கள் லாக் ஆகி இருப்போம், பரஞானம் கிடைக்காது. பரஞானம் பெறணும்னா இந்த இகத்தில் இருக்கக்கூடிய சக்தியை கொண்டு பரத்தில் ஞானத்தை நோக்கி போக முடியும். அந்த பரத்தை பற்றி தெளிந்த நிலை உங்களுக்கு கொடுக்கணும்னா அதனுடைய நியமங்களை நாம் கடைபிடிக்கணும். அப்போ நியமங்களை கடைபிடிக்கணும்னா உங்களுக்கு ஒரு குருவினுடைய உபதேசம் உள்நோக்கி உங்களுக்கு புகட்டப்பட்டிருக்கணும். அப்போ தான் நியமம் வரும். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது செய்யணுங்கிறத விட எதை செய்யக்கூடாது என்பதை நாம் எல்லாரும் என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒன்றும் செய்யாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு கூட இல்லை, ஆனால் எதை செய்யக்கூடாது என்றதை முத தெரிஞ்சுக்கணும். நீங்கள் செய்யணும் கூட அவசியம் இல்லை, செய்யக்கூடாததை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சாதகனுக்கு எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியணும். அப்படி தெரியணும்னா ஒரு பூரண மகா குருனுடைய இணைப்பு இருக்கணும். இல்லைன்னா அவன் செய்யக்கூடியது எது தெரியாமல் செய்யக்கூடியதுனால தான் பல வினைகள் கர்மம் அவங்களுக்கு என்ன செய்யுது, இந்த யோக சாதனையிலேருந்தே வெளியே விலக்கி கொண்டு போகுது. அந்த அடிப்படையில் எதை நாம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நுட்பத்தை வளர்க்கணும்னா நாம் என்ன செய்யணும், அந்த குருவுடைய அருளோட நல்ல மகா குரு என்று சொல்லக்கூடிய ஆதி சத்குருநாதர் என்று சொல்லக்கூடிய அகஸ்தியருடைய அந்த வழிகாட்டுதலில் தான் உங்களுக்கு அந்த தியானம் கற்றுக் கொடுத்துருக்கு. குரு மந்திர தெய்வீக ஒலி தியானம். அந்த தியானம் எது கொடுத்துருக்குன்னா உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய அந்த தேவி என்ற மகா வித்தையை முறையாக நீங்கள் உபாசனை செய்து வர்றதுக்கு தான். அதனால தான் முதல்ல குருமந்திரம் சொல்ல சொன்னது.
குருவனுடைய அந்த அருள் ஒளினால தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நாத ஒளியை நாம் என்ன செய்வோம், சரியான ஒரு வழிகாட்டுதலும் சரியான உள்நோக்கி நமக்கு அதனுடைய நியமப்படி நாம் என்ன செய்கிறோம் போகணும். இல்லைன்னா நமக்கு எல்லாம் சித்தி கிடைக்க கிடைக்க நம்ம என்ன செய்வோம், எல்லாத்தையும் மறந்துடுவோம். மாயை என்னும் நிலையில பூர்ணமாக அந்த மாயைக்குள்ளே அகப்படுவோம். ஞானம் எத்தனை பிறவி எடுத்த பிறகு தான் மீண்டும் அதை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த யோசனையே அந்த மனதிற்கு வரும். நான் இதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த சக்தி யோகத்தில் எப்படி செய்யணும், யோகத்தில் இது எப்படி நமக்குள்ளே இருக்குன்னு நம்ம எல்லாம் சாதகம் தெரியணும். இதெல்லாம் தந்திரால இதை சொல்லப்படக்கூடியது. இதற்கு பலவிதமான மாந்திரீக வழியில் இதற்கு சொல்லக்கூடிய விஷயங்களை கண்டு நாம் என்ன செய்கிறோம், சிலவங்க அதை வந்து ஏற்றுக்கிட்டுதாங்க, சிலவங்க அதை வந்து வெறுக்கிறாங்க. இதை நீங்கள் இந்த தேவி என்ற சக்தியை வெறுக்க வெறுக்க உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி மேன்மைப்படாது. அப்போ இந்த சக்தி ரெண்டு நிலையாக இங்கே பயன்படுத்தப்படுது. ஒன்று மாயா சக்தியாக பயன்படுத்தப்படுது, இன்னொன்று யோக சக்தியாக ஞான சக்தியாக பயன்படுத்தப்படுது. இப்போ ஞான சக்தியாக இதை உபாசனை செய்தவர்கள் சித்தர்களும் சில மகான்களும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை யோகத்துக்காக இதை உபாசனை பண்ணார். சித்தர்கள் அனைவரும் இதை யோகா சக்தி யோக சக்தியாக உபாசனை பண்ணாங்க. அகஸ்தியர்லேருந்து சிவன், ஆதிகுரு சிவன் வரையிலும் யோக நிலையில் இதை வந்து என்ன இதை உபாசனை பண்ணி தனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தசவித நாதத்தை அதை தச மகா வித்தையாக, தசாமகா வித்தையைத்தான் தசவித நாதமாக யோகத்தில் அதை உபாசனை செய்தாங்க. சாதகனாக இதை நாம் தெரிந்து கொண்டே ஆகணும். அப்போ இந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடமோ ஒரு இருக்கக்கூடிய ஸ்தலமோ உங்களுக்கு பார்க்கும்போது நீங்கள் அதை வணங்கி உங்களுக்குள்ள அந்த சக்தி இருப்பதை ஒரு சாதகன் உணர்ந்து தெளிந்த நிலையில் உள்ளவன் அதற்கு மரியாதை கொடுத்து வணங்கிட்டு போவான். ஏன்னா அந்த சக்தி தனக்குள்ள இருக்குன்னு உணர்ந்தவனுக்கு தான், உள்ளுக்குள்ளே உணர்ந்தவருக்கு ஒருத்தருக்கு தான் வெளியே அதை ஞாபகப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட ரூபமோ நாமமோ நம்ம கேட்கும்போது நமக்கு அது இணை பிரியாத ஒரு பக்தி உருவாக ஆரம்பிக்கும். அப்போ தனக்குள்ளே இருக்குங்கிறத தெரிந்து கொள்ளாத வரையிலும் அதை பற்றி உள்ள ஒரு பக்தியும் அது கொடுக்கக்கூடிய மரியாதையும் அதை இகழும் போது, அதை குறைவாக நம்ம நினைக்கும் போது தனக்குள்ளேயுடைய சக்தியும் அங்கே என்ன செய்யுது, அதுவும் என்ன செய்யுது, குறைக்கப்படுது. அதையும் நாமே தமக்கு தெரியாமல் அதை நமக்குள்ள சக்தியை நாம இகழப்படுதோம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய அடையாளப்படுத்த தான் வெளியே ஒரு ரூபமும் ஒரு நாமமும் இருக்குது. அதை உணர்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க, ரெண்டையும் ஒன்றாக இணைத்து பெருக்கிக்கிட்டாங்க.
பக்திங்கிறது எதுக்கு? உள்ளே இருக்கக்கூடிய தீயும் தீயை வெளிப்படுத்திய குறியீடும் அந்த நாமமும் ரெண்டும் ஒன்று தானே, ரெண்டும் ஒன்றா தானே இருக்குது. இங்கே உள்ளே இருக்குது, அது வெளியில் தெரியப்படுத்தியிருக்காங்க. போகக்கூடிய ஊரை மேப்பில் பார்க்குற மாதிரி, மேப்பில் தான் ஊர் இருக்கா, ஊருக்கு மேப் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஊருக்கு போகிறது ஒரு மேப்பில் தெரியப்படுத்துது, அவ்வளோதான். தெரியப்படுத்தல் ஒன்று இருக்கிறதுனால தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போய் சேர்ந்துடுதோம். ரெண்டும் ஒரே இதில் கனெக்ட் ஆகுது, அவ்வளோதான். அப்போ அந்த ஞானத்தோடு தான் நாம் இதை பண்ணணும். இது ஏதோ ஞான மார்க்கம் என்ன பக்தி மார்க்கம்னா ரெண்டு வேறு வேறு கிடையாது, ரெண்டும் ஒரே வழி தான். இது அதை பற்றி உள்ள உள்நோக்கிய புரிதலும் தெரிந்து கொள்வதிலும் இருக்குது. அது ஒரு பர்டிகுலர் இதில் நின்று விடுது பக்தியில். அப்போ பக்தி முழுமையாகும்போது அது ஞானமாக பேர் மாறுபடுது, அவ்வளோதான். நீங்கள் தானே குழந்தை, நீங்கள் தானே ஒரு வாலிபன், நீங்கள் தானே ஒரு கணவன், நீங்கள் தானே ஒரு தகப்பன், நீங்கள் தானே ஒரு தாத்தா, எல்லாம் நீங்கள் தான். காலத்தினால் உங்களுடைய உருவங்கள் தான் மாறி இருக்க தவிர நீங்கங்கிற உங்களுக்குள்ளே இருக்கக்கூடியது மாற்றம் இல்லாமல் இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ பக்திங்கிறதும் ஞானமுங்கிறதும் நம்மளுடைய வளர்ச்சி ஆகிற மாதிரி தான் அது. பக்தி, யோக, ஞானம் என்பது வேற வேற அல்ல, பரிணாம நிலையில் அது வளர்ச்சி அடையக்கூடிய ஒன்று. உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒன்று தான். அந்த ஒன்று தான் ஒவ்வொரு நிலையும் மாறி இருக்கே தவிர வேற வேற பாதை என்றும் வேற வேற வழி என்றும் நாம் அஞ்ஞான நிலையில தான் அதை புரிஞ்சுக்கிட்டு வரோம். ஞானத்தில் வரக்கூடியவங்க இது எல்லாம் ஒன்று தான், ஒரே கவர் தான், வேற வேற இல்லை. அப்போ வேற வேற இல்லைன்னு தெரியறதுக்கு பேர் தான் இந்த ஞான நிலையில் இந்த உபாசனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் இந்த இனிமையான இரவு வேளையில் வணக்கத்தோடு மீண்டும் அடுத்த சத்சங்கை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ॐ अगस्तीश्वराय नमः। ॐ अगस्तीश्वराय नमः। ॐ अगस्तीश्वराय नमः।